இப்போ பார்க்க போகிறது இது வந்து யூனிஃபார்ம்மா. யூனிஃபார்மில் இது வந்து முந்திக்கு வரும். இது ப்ளவுஸு. இதில் வந்து உங்களுக்கு 5 கலர் இருக்குது. எப்போ வந்து சொன்னாலும் உங்களுக்கு முதல்ல வந்து ஆர்டர் சொல்லுங்கள். மறுநாள் வந்து யூனிஃபார்ம் எத்தனை சேலைகள் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த மாடலும் தரேன் பாருங்கள். யூனிஃபார்ம் இது ஒன்று காமிப்பா. இந்தாங்க. இது கிரேப்பு. இது வந்து crepe soft silk, soft silk. அடுத்து lenien cotton. இதை ஒன்று உடச்சி காமிக்குவோம். Linen cotton அருமையாக இருக்கும். பார்டர் வச்சு சூப்பராக இருக்கும். இதான் அருமையான மாடல். லைட் கலர் உங்களுக்கு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அருமையான கலர் தான். துணி சாஃப்டாக அருமையாக இருக்கும். இதுவும் யூனிஃபார்மோட சேர்ந்தது தான். காட்டன் வெயிட்லெஸ்ஸாக நல்லாயிருக்கும். காலேஜ் பிள்ளைங்க யார் வேணாலும் கட்டலாம். பூனத்தில் soft silk அருமையாக இருக்கும். இது வந்து முந்திக்கு, இது வந்து ப்ளவுஸுக்கு வரும். மாடல் நிறையா இருக்குது. இதுலேயும் கலர் வேணும்னா எடுத்துக்கலாம். எப்போ வேணாலும் வாங்க. நம்ம Subramaniyam & Co 45 வருஷமாக நமக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ, என்ன டிசைன் வேணுமோ வந்து சொல்லுங்கள். எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். விலையும் நமக்கு சகாயமாக இருக்கும். எப்போ வேணாலும் வந்து ஆர்டர் சொல்லுங்கள். ஒரு நாள் முதல் வந்து சொன்னீங்கன்னாங்க உங்களுக்கு அடுத்த நாளுக்கு எத்தனை சேலை வேணுமோ, கல்யாண விசேஷத்துக்கு, திருவிழா விசேஷத்துக்கு, குழுவில இருந்து வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஆர்டர் வாங்கி உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு எல்லா சேலையும் வாங்கி தந்துக்கிட்டு இருக்கோம். யூனிஃபார்மில் எந்த டிசைன் வந்து செலக்ட் பண்ணி முதல் நாள் வந்து சொன்னீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா டிசைன்லையும் இருக்குது, வாங்க. கிரேப்பில் இருக்குது, பூனத்தில் இருக்குது, காட்டனில் இருக்குது. எல்லா டிசைன்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செலக்ட் பண்ணி தந்தீங்கன்னா அதில் நீங்கள் அடுத்த நாளே நீங்கள் யூனிஃபார்ம் வாங்கிக்கலாம். விலையும் சகாயமாக இருக்கும். நம்ம Subramaniyam & Co இந்த நம்ம பெங்காலி மார்க்கெட்டு பக்கத்தில் எப்போ வேணாலும் வாங்க, கடையில் எடுத்துக்கலாம். விலையும் நல்ல சகாயமாக இருக்கும், துணியும் தரமாக இருக்கும். எல்லா ஐட்டத்துலேயும் இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம்.